வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை. எங்களுடைய நோக்கம் 18 ஆண்டுகளாக ஒசூரிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் நாங்கள் எங்களுடைய முகாம் ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நடத்தி வருகிறோம். இந்த வருடம் 5வது மாதம் 4ஆம் தேதி சேலத்தில் திருவாக்கொண்டூர் பைபாஸ் GVN மகாலில் நடைபெறுகிறது. பார்த்துக்கோங்க. எதிர் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறோம். இங்கே நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி வச்சுக்கலாம். நம்பர் 88 38 51 48 43. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்கள். நாம் எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்ல போகிறோம். இருக்கும் கொஞ்ச காலத்தில் இறைவேண்ட போகிறோம். இறைவா குறையற்ற செல்வம் நோயற்ற வாழ்வு அப்படிங்கிறோம். அந்த நோயை அற்று போகிறதுக்கு எளிய முறையில் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். கேட்பதற்கு நீங்கள் தயாரா? உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்கள் வகுத்துக்கு உணவு கொடுத்து விட்டு வாருங்கள். உங்கள் செவிக்கு உணவு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். கேட்பதற்கு நீங்கள் தயாரா? வாருங்கள், உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வணக்கம்.